முக்கிய செய்தி, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை நடிகை குஷ்பு ராஜினாமா செய்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை நடிகை குஷ்பு ராஜினாமா செய்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். சுகந்தகுமார், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் பதவியிலிருந்து குஷ்பு ராஜினாமா செய்திருக்கிறார். அது தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது கடிதத்தை ஏற்றதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சரகம் கடிதம் எழுதியிருக்கிறது. அதாவது நான் கடந்த பிப்ரவரி 23ஆம் மாதம் 27ஆம் தேதி மகளிர் ஆணைய உறுப்பினராக குஷ்பு நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது கடந்த ஜூலை 30ஆம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை துறை சார்ந்த அதிகாரியிடம் வழங்கிய பின்னர் தற்போது அவரது ராஜினாமா கடிதத்தை ஏற்றதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அதாவது கடந்த ஓராண்டுக்கு மேலாக தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராக குஷ்பு பதவி வகித்து வந்தார். தற்போது திடீரென அவர் இந்த ராஜினாமா கடிதத்தை வழங்கியிருக்கிறார். அதனை அந்த அமைச்சகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதாவது எந்த காரணத்துக்காக அவர் இதை ராஜினாமா செய்தார் என்று தற்போது தெரியவில்லை. இதற்கு பிறகுதான் தெரிய வரும். அது மட்டுமல்லாமல் பாஜகவில் அவருக்கு வேறு ஏதேனும் பொறுப்புகள் வழங்கப்படுமா அல்லது வேறு ஏதேனும் விஷயம் இருக்குமா என்பது குறித்து இது பிறகு தெரிய வரும். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார். கடந்த ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக குஷ்பு நியமிக்கப்பட்டார். தற்பொழுது அந்த பதவியை நடிகை குஷ்பு ராஜினாமா செய்திருக்கிறார். நடிகை குஷ்புவின் ராஜினாமாவிற்கான காரணம் குறித்து பதவி விலகல் கடிதத்தில் எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை நடிகை குஷ்பு ராஜினாமா செய்திருக்கிறார். குஷ்புவின் ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டதாக தேசிய மகளிர் ஆணைய இயக்குனர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். டார்வின், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக குஷ்பு என்பது அறிவித்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த ராஜினாமா கடிதம் என்பது கடந்த 7ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி 2023 பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக குஷ்பு வந்து நியமிக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து அவர் அந்த பதவியில் தொடர்ந்து வகித்து வந்த நிலையில் தான் தற்போது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்து ஒரு கடிதத்தை மத்திய குடும்ப நல அமைச்சகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதமானது ஜூலை 30ஆம் தேதி இந்த கடிதம் என்பது அனுப்பப்பட்ட நிலையில் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தற்போது தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் குஷ்புவுடைய அந்த ராஜினாமா கடிதம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதே வேளையில் பல்வேறு சந்தேகங்களும் அல்லது பல்வேறு தகவல்களும் எழுகின்றன. குறிப்பாக குஷ்புவுக்கு கூடுதலாக பொறுப்பு வழங்கப்படுமா என்ற ஒரு கோணத்திலும் தற்போது பேச்சு என்பது அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. குஷ்புவை பொறுத்தவரைக்கும் பாஜகவில் இணைந்த பின்பதாக அதில் தொடர்ச்சியாக ஆக்டிவாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கிறார். தற்போதைய நிலையில் அவர் தேசிய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியுடைய ஒரு மெம்பராக அவர் ஒரு உறுப்பினராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். கடந்த 2021 முதலாக அதில் அவர் தொடர்ச்சியாக பதவி வகித்து வருகிறார். அதே வேளையில் தற்போதைய சூழ்நிலையில் பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் பல்வேறு திருப்பங்கள், பாஜகவில் பல்வேறு திருப்பங்கள் அல்லது பல்வேறு பேச்சுக்கள் என்பது அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அண்ணாமலையுடைய பதவி காலம் என்பது நிறைவடைந்த நிலையில் அது தொடர்பான ஒரு யூகங்களும் தொடர்ச்சியாக எழுந்த வண்ணம் இருக்கின்றன. தற்போதைய நிலையில் குஷ்புடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருந்த குஷ்புடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற நிலையில் அவருக்கு கூடுதலாக கட்சியில் பதவி என்பது வழங்கப்படுமா என்பதுதான் தற்போதைய அனைவருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் என்றால் ஒருவேளை அவர் கட்சியில் இணைந்து மீண்டும் களப்பணியில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பாகவும் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி டார்வின்.